வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். உருவாக போகிற மோந்தா புயல் அமைவிடம் எங்கே? நகர்வு வழித்தடம் எது? தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு எப்படி? கரை கடக்கும் இடம் எங்கே? ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிவிட்டது. இது தமிழ்நாட்டின் கரைக்கு நேர் கிழக்கே, சரியாக சொல்ல போனால் ஊரை குறிப்பிட்டு இருப்பிடம் அறிவதற்காக இந்த ஊரை குறிப்பிடுகிறேன். பரங்கிப்பேட்டைக்கு நேர் கிழக்கே எண்ணூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலே நிலை கொண்டிருக்கு. சென்னைனா ஒரு எண்ணூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு நிலை கொண்டிருக்கு. ஏன்னா சென்னைனா கொஞ்சம் வளைந்து கடற்பக்கம் வளைந்து வெளியே வந்திருக்கும் ஒரு அதாவது இந்த நிலப்பரப்பு, அதனால கொஞ்சம் குறையும் ஒரு இருபது கிலோமீட்டர். ஆகவே இந்த நிகழ்வு மிக அதாவது பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு நகருது இப்போ. ஆக மிக மெல்ல நகர்ந்து நாளை காலை இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை சென்னைக்கு கிழக்கே இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ பதினேழாவது அட்சரேகையில் இருக்கு. பதினோராவது அட்சரேகை பதினோராவது அட்சரேகையில் இருக்கக்கூடியது நாளை பதிமூன்றாவது அட்சரேகைக்கு வரும். ஆக நாளைக்கு எவ்வளவு வடக்கு நோக்கி நகருது பார்த்தீங்கன்னா ஒரு அட்சரேகைக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர், ரெண்டு அட்சரேகை இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வடக்கு நோக்கி நகருது. நாளைக்கு இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வடக்கு நோக்கி வட அதாவது கிழக்கு நோக்கி சாரி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து பிறகு மேற்கு வட மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து பிறகு வடக்கு வட வடமேற்கு திசை நோக்கி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர இருக்கிறது. ஆக நெருக்கமாக தமிழ்நாட்டுக்கு வரும்னா அது சென்னைக்கு இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் வரும். இதனால என்ன நடக்கும், எப்படி மழை என்பதை பார்ப்போம். நேற்றைக்கு ஏற்கனவே அரபிக்கடலையும் ஒரு நிகழ்வு இருக்கு, அதுவும் மண்டலம் தான், அதுவும் புயலா மாறப்போகுது. கொஞ்சம் தாமதமா புயலா மாறி தாமதமா கரை கடக்கும். ஆனால் உருவானது அதுதான் முதல்ல. கன்னியாகுமரியிலேருந்து போய் மண்டலமாய் நீடிச்சிட்டு இருக்கு. அதுக்கு அதுக்கும் ஒரு பெயரிடப்பட்ட ஒரு புயலை தான் மாறும். இது மோந்தான்னா அது சென்யார்.
சென்யார் வந்து நவம்பர் ஒன்னாம் தேதி குஜராத் கடக்கும். இது ஆந்திர பிரதேசம் கடந்து அப்படியே கடலோரம் ஒட்டியே வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் போகும். ரைட், ரெண்டு முற்றிலுமா செயலிழப்பதற்கு மூன்றாம் தேதி ஆயிடும். மூன்றாம் தேதி ஆயிடும். ரெண்டு முற்றிலுமா செயலிழப்பதற்கு மூன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் கலைந்து அடுத்த நிகழ்வை நான்காம் தேதி ஐந்தாம் தேதி உருவாக்கும். முதல்ல காற்று சுழற்சியாக நான்காம் தேதி ஐந்தாம் தேதி உருவாக்கும். பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். இது இருக்க இந்த நிகழ்வு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்குன்னு பார்ப்போம். ஏற்கனவே நேற்றைக்கு இந்த நிகழ்வு வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவியை ஈர்த்தது. அதாவது கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு தரைக்காற்றை ஈர்க்கும் பொழுது தரையிலிருந்து வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தும் போது மழை. நேற்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கிய மழை சென்னை வரைக்கும் கொடுத்தது. அப்படியே திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த பகுதியில் கல்வராயன் மலை பகுதியில் தொடங்கிய மழை கடலூர் வரை கொடுத்தது. திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் தொடங்கிய மழை தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வழியாக, அதாவது மன்னார்குடிக்கு தெற்கு புறம் திருவாரூர் மாவட்டத்துக்கு கூட மழைப்பொழிவை கொடுத்து கண்டிதமேட்டைக்கு ஐந்து சென்டிமீட்டரையும் திருமங்கலக்கோட்டைக்கு ஐந்து சென்டிமீட்டரையும் ஐந்தரை சென்டிமீட்டரையும் மழைப்பொழிவை கொடுத்து முத்துப்பேட்டை அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக கடலுக்குள் இறங்கி அதிராமப்பட்டினத்திற்கும் முத்துப்பேட்டை இடையிலிருந்து அலையாத்திக்காடு வழியாக யாழ்ப்பாணத்திற்கு போய் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கு போய் மழைப்பொழிவை கொடுத்துச்சு. இது நேற்றைய மழை. இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வானம் மேகம் சூழ்ந்து காணப்பட்டு இருக்கு. மேற்கு மாவட்டங்கள்ல வெயில் இருக்கும். மேற்கு மாவட்டங்கள்ல திருச்சிக்கு மேற்கே வெயில் இருக்கும். திருச்சின்னா ஒரு கரூருக்கு மேற்கு கண்டிப்பா வெயில் இருக்கும். திண்டுக்கல் மாவட்டம்லாம் வெயில் இருக்கும். மதுரை மாவட்டம்லாம் நல்ல வெயில் இருக்கும். ஆனால் கடலோர மாவட்டம் ஃபுல்லாவே மூடி கிடக்கும். இந்த கடலோர மாவட்டங்களிலிருந்து மழை மேகங்கள் இன்னும் உள்ளேயும் வந்து மூடிடும். இன்றைக்கு மதியத்திலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு மேகமூட்டத்துடன் காணப்படும். மாலை ஒட்டுமொத்த மேகமூட்டம் தான். இதனிடையே இன்றைக்கு முற்பகல் அடிக்கக்கூடிய வெயிலால் பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்றும், மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்றும், கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த வெப்ப நீராவி கடல் நோக்கி பயணிக்கும் பொழுது இன்றைக்கு இரவு, அதாவது இன்று மாலையில இரவிலே வட உள் மாவட்டங்கள், அதாவது மதுரையிலிருந்து வேலூர் வரைக்கும் உள்ள பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே. இது அப்படியே கடலோர மாவட்டம் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, உள்ளே திருச்சி, நாமக்கல், அப்படியே அரியலூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை எல்லா மாவட்டங்களுக்கும் அறிவிக்கப்பட்ட இந்த மாவட்டத்தில் இன்றைக்கு வடமேற்கிலிருந்து நீராவி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்ட நத்தம் சுற்று வட்டார பகுதிக்கும், சிவகங்கைக்கும், சிவகங்கை, ராமநாதபுரம் எல்லாத்துக்கும் மழைப்பொழிவு உண்டு இன்றைக்கு. இது அதே போல ராமநாதபுரம் தொண்டி உள்ளிட்ட வடக்கு பகுதிக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு உண்டு. ஆங்காங்கே ஆங்காங்கே தான் அறிவிக்கப்பட்ட அத்தனை அத்தனை மாவட்டங்கள்லையும் அத்தனை இடத்துலையும் பெய்திராது. நேற்றைக்கு வந்த மழை கூட, தஞ்சாவூரிலிருந்து வந்த மழை கூட மன்னார்குடிக்கு கிழக்கே போகவில்லை, மன்னார்குடிக்கு தெற்காக முத்துப்பேட்டை நோக்கி போய்விட்டது.
ஆக இப்படித்தான் இன்றைக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு நள்ளிரவிலே கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு வட உள்பகுதிகளிலையும் வடகடலோரத்திலையும் டெல்டாவிற்கும் கொடுக்கும். இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை, அதுவும் ஆங்காங்கே தான். இப்போ மழைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மதியத்துக்கு மேலே நாளை காலை வரைக்கும் மழை இருக்கு. ஆங்காங்கே ஆங்காங்கே பாதிக்கும் மழையில் அறுவடை விவசாயிகள் எச்சரிக்கையுடன் இருக்கணும். இதிலே இன்னொரு விஷயம் கேளுங்க, வானிலை அறிக்கை இறுதி வரை கேளுங்க. உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு மேற்கு நோக்கி வரும். மேற்கு நோக்கி வந்து தான் அப்புறமா விலகி செல்ல இருக்குதுன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உலக வானிலையாளர்கள் சொல்றதுனால இதில் என்னத்தான் இருக்கு, ஏதோ இருக்கிறது, அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் கடல் நீரோட்டத்தை வைத்து அவர்கள் சொல்றாங்க. ஆனால் மேலடுக்கிலே ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்துக்கு மேல எதிர் திசை காற்று தலையை தட்டுகிறது. அந்த புயலை வளர விடாமல் தடுக்கும். அப்படியே வளர விடாமல் தடுத்தாலும் அதை புயலோட குழலை வளைக்கும். வளைத்து தமிழ்நாட்டின் தரை மீது மேலே இருக்கும். ஆக வளிமண்டலத்தில் மேகமூட்டம் தூரல்லாம் இருக்கும். ஆனால் உயரடுக்கு மேகம் இருக்கும். ஆனால் இந்த புயல் உயரே வளர வாய் உயரத்து மிக உயரத்த இடத்துக்கு போக வாய்ப்பில்லை. ஆகையினால இது பெரிய புயலா தீவிர புயலா நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் எடுக்க வாய்ப்பில்லை. நூறு கிலோமீட்டருக்கு கீழே தான், எண்பது கிலோமீட்டர் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கொண்ட ஒரு புயலாக தான் இது ஆந்திர பிரதேசம் போய் கரை கடக்கும். ஆனாலும் இது மேலும் நெருங்கி வர இருக்கு. நேற்றுக்கு முன்னூற்றி அறுபது கிலோமீட்டர் சொல்லியிருந்தோம் சென்னைக்கு நெருங்கி வரும்னு. இன்னைக்கு இருநூத்தி அறுபதுன்னு சொல்லியிருக்கிறோம். இருநூறு கூட வரலாம், நூற்றி ஐம்பது கூட வரலாம், சொல்ல முடியாது. இப்படி இருக்கிற நிலையில இந்த வடகடலோரம் திருவள்ளூர் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு உறுதி. நாளை காலையிலிருந்து வடகடலோரம் வட உள் பகுதிகளில் மழையோட அளவு தீவிரமடையும். நாளை காலை, நாளை மதியம், நாளை மாலை இருபத்தி எட்டாம் தேதி காலை வரைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வடகடலோர வட உள்பகுதிகளில் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகபட்ச மழைப்பொழிவு திருவள்ளூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி திருவள்ளூருக்கு கிழக்கே மழைப்பொழிவை கூடுதலாக்கும். சென்னைக்கு மழை இருக்கும். நெருங்கி வருவதை பொறுத்து அதிக மழைப்பொழிவாக மாறலாம். ஆனால் அதிக மழைப்பொழிவு இப்பொழுது வரைக்கும் தெரியவில்லை. அதிக மழைனா இருபத்தி இருபது சென்டிமீட்டருக்கு மேலே, இப்போ வரைக்கும் இருபது சென்டிமீட்டருக்குள்ளதான் தெரியுது திருவள்ளூர் மாவட்டத்திற்கு. ஆனால் இது நான் இப்பொழுதும் அதிகபட்ச மழைப்பொழிவாக எதிர்பார்த்திருக்கிறேன். ஆக நிகழ்வானது அந்த புயலோட ஆரம் பார்த்தீங்கன்னா புயல் கண்ணோட ஆரம் நூறு கிலோமீட்டர். புயல் கண்ணுக்கும் புயல் அதாவது புயல் கண்ணோட வெளி சுற்றுக்கும் வெளி சுற்று புயலோட வெளி சுற்றுக்கும் உள்ள தூரம் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர். ஆக உள்ள நூறு, நூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது மொத்தம் மைய பகுதியிலிருந்து ஆரம் இருநூத்தி ஐம்பது, மொத்த விட்டம் ஐநூறு கிலோமீட்டர் விட்டம். அதனால நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும், சிறு நகர்வு இருந்தாலும் பெரிய அளவிலே பாதிப்பை கொடுக்கும். சிறு விலகில் இருந்தால் மழையே இல்லாமல் கூட போயிடும். புரியுதுங்களா? மழை இல்லாமல் அறவே இல்லாமல் போயிடாது. இந்த அதீத மழைப்பொழிவு இல்லாமல் போகும் இந்த திருவள்ளூர் மாவட்டத்திற்கு. புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் வடமேற்கு திசையிலிருந்தும் மேற்கு திசையிலிருந்தும் மேகம் கடல் நோக்கி போகும். மழைன்னு வந்தால் கிழக்கு இருக்கிற மேகத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மேற்கிலிருந்து மேகம் வந்தால் தான் உங்களுக்கு மழை. இன்றைக்கு வடமேற்கிலிருந்து மேகம் வரும், பிறகு மேற்கு வடமேற்கிலிருந்து வரும், பிறகு நாளைக்கெல்லாம் மேற்கிலிருந்து மேகம் வரும். சென்னையை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஊத்துக்கோட்டையிலிருந்து சென்னைக்கு வரும். திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் வடமேற்கிலிருந்து தான் வரும் தொடர்ந்து.
மேற்கிலிருந்து மேற்கு வடமேற்கிலிருந்து தான் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அங்கே வடக்கே, அதாவது ஒரு ஒரு வட்டத்துக்கு ஒரு வளைவு எப்படி இருக்குமோ அந்த வளைவாக தான் அப்படி தான் சுற்றி வரும் அப்படியே. ஆகவே மழைப்பொழிவு நாளை வடகடலோர வட உள் பகுதிகளில் இருக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக. ஆனால் இதுவரைக்கும் பாதிக்கும் மழை தெரியல. திருவள்ளூருக்கு மட்டும்தான் கொஞ்சம் அதிக மழை தெரியுது, மிக கனமழை பொழிவு தெரியுது. சென்னைக்கும் கனமழை தெரிகிறது. பிற பகுதிகளுக்கெல்லாம் வட உள்பகுதி வடகடலோர பகுதிகளுக்கெல்லாம் சற்று கனமழை மிதமான மழை தான் தெரியுது. ஆனால் இணைந்தே இருக்கணும் அப்டேட்ஸுடன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு விலகி போயிட்டுன்னா அதுக்கப்புறம் மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டும் நாளை நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இங்கே இல்லை, கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட உச்சி பகுதியிலையும் ஆகவே அந்த மழைப்பொழிவு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பாலக்காட்டு கணவாய் சாரல் வரும், ஆரியங்காவோ ஆரல்வாய் உள்ள சாரல் வரும், தென் மாவட்டங்களில் கொஞ்சம் சாரல் வரும், மேற்கையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வால்பாறை, நீலகிரி, கொடைக்கானல் மற்றும் குற்றாலம் இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. மூணாறு, இடுக்கி அணைக்கட்டு பகுதி எல்லாமே, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கும் ஏலக்காய் சாகுபடி பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. நாளைக்கு பதினெட்டாம் தேதி காலை வரைக்கும், நாளைக்கு காலையிலேருந்து அடுத்த நாள் காலை வரை இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல மழை இருக்குது. அடுத்தபடியாக இந்த நிகழ்வு கரை கடந்து செயலிழந்து போனது, கரை கடந்து செயலிழந்த பிறகு அடுத்த நிகழ்வு அரபிக்கடல் நிகழ்வு குஜராத் கரை கடந்த பிறகு ரெண்டும் செயலிழந்து மூன்றாம் தேதி செயலிழந்த பிறகு தான் நான்காம் தேதி ஐந்தாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு காற்று சுழற்சியாக உருவாகி மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு அடுத்தடுத்த நிகழ்வு பொங்கல் வரை இருக்கிறது, நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் எப்படி கரை கடந்து எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கிறது என்று பாருங்கள். குறிப்பாக கிழக்கு மேற்கு கோதாவரி மற்றும் கிருஷ்ணா மாவட்டங்கள் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பா விஜயவாடா மற்றும் மசூலிப்பட்டினம் பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. விசாகப்பட்டினம் வரைக்குமே நிறைய மழைப்பொழிவு. ஆகவே மழைப்பொழிவால் தான் ஆந்திர பிரதேசத்துக்கு பாதிப்பு இருக்கும், தவிர புயலால் பாதிப்பு இருக்காது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.